எப்படி வாழணும், நம்ம வந்து தமிழர்கள் வந்து அதிகம் சிந்திக்க வேண்டியது எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழ வேண்டியது அப்படிங்கிற ரெண்டு அணி இருக்காங்க. ரெண்டு அணியில் ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம எதையெல்லாம் இழந்திருக்கோம், நம்ம எதையெல்லாம் வந்து நாகரிகம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி சிறப்பாக எடுத்து வச்சார். ஐயாவுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காகவே நம்மளுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் திருமதி கோ.சங்கரம்மாள் திருவில்லிபுத்தூரிலிருந்து வந்திருக்காங்க. அம்மா இணைப்பில் இருக்கீங்களா?
இருக்கிறேம்மா.
ஆ, நன்றி அம்மா. உங்களுடைய உரையை நீங்கள் தொடங்கலாமா?
நன்றி. மாத்தி யோசி குழும உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். பட்டிமன்ற ஆளுமைகளுக்கும் நடுவர் அவர்களுக்கும் வணக்கம். இன்றைய நிலையில் நாம் அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்வது என்ற இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதாவது இன்றைய வீடுகளில் பெற்றோர்களுக்கு யாருக்குத்தான் சுகர் பிரஷர் இல்லை என்று நாம் பார்க்கின்றோம். பெற்றோர்களுக்கு மட்டுமா? இல்லை இல்லை, அது குழந்தைகளுக்குத்தான், குழந்தைகளுக்கும் தான் இருக்கின்றது. கண்களில் பிரஷர் ஏன் வருகின்றது? இதையெல்லாம் நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஆசிரியர்கள் சொன்னார்கள், அதாவது குழந்தைகள் கண்ணாடி போடுகின்றார்கள். ஏன் சிறு குழந்தை பிறந்த இரண்டு ஆண்டுகளில் கண்ணாடி போடுகிறார்கள்? அந்த கண்ணாடி போட காரணம் என்ன? நாம் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுக்கு எது நல்ல உணவு, எது ஆரோக்கிய உணவு என்பதை சொல்லி சொல்லி தரவில்லை என்பதுதான் என்னுடைய ஆதங்கம். ஆம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அறுபது ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அடுத்த தலைமுறை இருபத்தி ஐந்துக்கு பின் எப்படி வாழும் என்ற ஏக்கம்தான் பெற்றோர்களுக்கு இருக்கின்றது. நான் வாழ்ந்து விட்டேன், என்னுடைய அடுத்த தலைமுறை எப்படி வாழப் போகின்றது என்ற கேள்விக்குறியீடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்கு காரணம் என்ன? சோளம், கம்பு, கேப்பை போன்ற உணவுகளை நாம் விட்டுவிட்டோம். இன்று மீண்டும் அந்த பழைய நிலைக்கு செல்கின்றோம். அந்த பழைய நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு முன்னால் கூறினார்கள் வழக்கறிஞர். ஆம், அதை நாம் நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதாவது தீவிர அதிதீவிர உணவு விரைவாக கிடைக்கிறது என்பதற்காக விரைவு உணவு, விரைவு நமக்கு சாவுமணி. எனவே அந்த விரைவு உணவகத்தை உண்ணாமல், உணவில் உண்ணாமல் அதை தவிர்க்க வேண்டும் என்பதை முதலில் கூற வேண்டும். இரண்டாவது, அந்த குழந்தைகளுக்கு நாம் எவ்வாறெல்லாம் திட்டமிட்டு கற்றுக் கொடுக்க வேண்டும். நமது முன்னோர்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தார்கள், சான்று நானும் தான். ஆனால் இப்போது நாம் தனி குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த குழந்தைகளுக்கு சேமிப்பு என்பது என்ன என்பதை கற்றுக் கொடுக்கவில்லை. சேமிப்பு என்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு அடையாளம். ஒரு சிறு கதையை கூறுகின்றேன். ஒரு அப்பா அம்மா, அவங்க வந்து டீச்சரா இருந்தாங்க. ஐயா அவங்க ரிட்டையர்ட் ஆன உடனே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அவங்களுடைய அடுத்த, அதாவது ஆஹ் மருத்துவமனைக்கு செல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக போட்டு விட்டார்கள். பையனும் ஐடி துறையில, பொண்ணும் ஃபாரின்ல இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அறுபத்தி ஐந்து வயது ஆகின்றது. சென்னைக்கு மருத்துவமனைக்கு போறாங்க. எங்க ஊர்ல இருந்து போகும்போது ஆஹ் அவங்க பையன் சொல்றாங்க, நான் சனிக்கிழமை கூட்டு போறேன், நீங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போக வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா ஐயாவுக்கு வந்து இரவுலயே லேசா வலி வந்துருது. ஆனா புதன்கிழமை கிளம்பி போயிடுறாங்க. ஆனா வந்து பெற்றோர்கள்ட்ட பையன் சொல்றாங்க, நான் தான் சனிக்கிழமை கூட்டு போறேன்ல, நீங்க ஏன் இன்னைக்கே போகணும் துடிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. வலியும் வேதனையும் தனக்கு வந்தால் தானே தெரி தெரியும். அது இன்றைய குழந்தைகளுக்கு தெரியவில்லை. அது நாம் கற்றுக் கொடுக்கவில்லையோ என்று எனக்கு கொஞ்சம் அச்சமாகத்தான் இருக்கின்றது. எனவே அந்த குழந்தைகளுக்கு வலி என்றால் என்ன, அதனை எப்படி கையாள்வது என்பதை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை. அதனையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதைத்தான் எதிர்கால குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இன்றைய மாணவ மாணவியர்கள் ஆஹ் ஆணும் பெண்ணும் சகஜமாக வாழ்கின்றோம், பேசுகின்றோம் என்று கூறுகின்றார். ஒரு பெற்றோரிடம் சொன்னோம், அதாவது உங்கள் குழந்தை பெண் குழந்தை மகாலட்சுமி தான், ஆனால் அவள் தவறான பாதைக்கு போய்விட வேண்டாம் என்று எச்சரிக்கை மணி அடிக்கிறோம் சொல்றோம் என்று சொன்னதற்கு அவர்கள் கூறுகின்றார்கள், ஏன் பொண்ணு எல்லாத்தையும் சகஜமா தான் பேசுவா, இதையே நீங்க தப்பா எடுக்கிறீங்க என்பதுதான் இன்றைய நிலை. இன்றைய நிலையை மாற்ற வேண்டும். அதாவது ஒரு பழமொழி உண்டு, முள்ளு மேல சேலைப்பட்டாலும் சேலை மேல முள் பட்டாலும் சேலைக்குத்தான் சேதாரம். அது அன்றைக்கும் பொருந்தும், இன்றும் பொருந்தும், என்றும் பொருந்தும். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகின்றது என்று கூறுகின்றோம். அதற்கு காரணம் ஒரு தனி மனிதன் என்பது அல்ல, சமுதாயம்தான். அந்த சமுதாயத்தில் நாம் எதிர்நோக்கி எப்படி வாழ வேண்டும் என்பதை கூற வேண்டும். அடுத்ததாக நாம் இன்று பாரம்பரிய செக்கு எண்ணெய்க்கு சென்று கொண்டிருக்கிறோம். ஆயில் கூட கூட ஆயுள் குறையும் என்பதையும் சொல்ல வேண்டும். எனக்கு எல்லா உணவுமே எண்ணெயில பொரிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்கறது இன்றைய குழந்தைகளுடைய மனப்போக்கா இருக்குது. மூன்று வெண்மைகளை நாம் தவிர்க்க வேண்டும். சர்க்கரை, சோடா உப்பு, உப்பு இது அதிகம் வேண்டாம். இவை அதிகம் இருக்க இருக்க நமக்கு அதிகமான பிரச்சனைகள் தான், உடல் உபாதைகள் ஏற்படுகின்றது. தாயுமானவர் அன்றைய நாயன்மார்கள் வாழ்ந்தார்கள் நூற்றி இருபது ஆண்டுகள், காலில் செருப்பு இல்லாமல் வாழ்ந்தார்கள் என்று கூறினார்கள். இன்று செருப்பு இல்லாமல் வீட்டிற்குள்ளே இருக்க நாம் விரும்பவில்லை. இதுதான் இன்றைய நிலை. ஆனால் அந்த நிலையெல்லாம் விட்டுவிட்டு எதிர்காலத்தில் உன்னுடைய சந்ததி நன்றாக வாழ வேண்டும் என்று குழந்தைகளுக்கு உணர்த்த வேண்டும். அடுத்ததாக கருத்தரித்தல் மையம் அதிகமாக ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? குழந்தைகளுடைய பெண் குழந்தைகளின் கரு அதாவது அந்த கருப்பையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தான் அந்த கருத்தரித்தலை தடுக்கின்றது. அது நீர்க்கட்டிகள் என்று கூறுகின்றார்கள். அது ஏன் வருகின்றது? எதனால்? இன்று ஐடி துறையில் இருக்கக்கூடிய ஆஹ் நம்ம குழந்தைங்க இரவெல்லாம் வேலை பார்க்கறாங்க, அதெல்லாம் காரணம். அப்ப அந்த உணவு முறைகள் நம்ம எப்படி மாத்தணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கிறதா இன்றைய தலைமுறையுடைய நம்முடைய வேலை. அடுத்ததாக பாட்டி தாத்தா இல்லாம நம்ம எப்படி கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு உணர்த்தணும். ஆமா, எப்ப பார்த்தா அவங்க தொண தொணன்னு பேசிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் குழந்தைகளுக்கு தெரியுது. ஆனா ஒரு குழந்தை மேல வர்றதுக்கு பாட்டியும் தாத்தாவும் ஒரு விதையா இருக்காங்க அப்படிங்கிறத நாம கற்றுக் கொடுக்கல, அதையும் நாம கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு காலகட்டத்துல இருளை நோக்கி நம்ம கண்கள் சென்று கொண்டிருக்கின்றன என்றுதான் வெளிச்சம் அந்த கண்களுக்கு தெரியுமோ என்ற ஏக்கத்துடன் நல் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை அம்மா, அருமை அருமை. ரொம்ப அழகாக பேசுனீங்க. மிக்க நன்றி அம்மா. ஐயா, நம்மளுடைய அம்மா ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அவங்களுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் தாங்க ஐயா சொல்லணும்.
நான் ஆரம்பத்திலிருந்து அவங்களுடைய பேர பேச்ச ரசிச்சுட்டே இருக்கிறேன். அவ்வளவு அழகான அனுபவத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க. வாழ்ந்த வாழ்க்கை தெரிகின்றது. பாருங்க, ஒரு குழந்தை நாம் சொன்னால் கூட உங்களுடைய பெண் வந்து இப்படி பழகுறாங்கன்னு சொன்னா எங்க பெண் அப்படித்தான் பழகுவா, நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க. இது நான் தினந்தோறும் சந்திக்கின்றேன். இது எவ்வளவு ஒரு அவலம், இது எவ்வளவு கேவலம் பாருங்க. நாம் தடுத்து வைக்க தடுத்து தடுத்து காப்பாற்ற நினைக்கிறோம். ஆனா அவங்க இந்த படுகொலையும் தள்ளுறாங்க குழந்தைகளை. முதலில் நம்ம எதிர்கால எதிர்கால குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், மரியாதையோடு இருப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பாரு, பெற்றோர்கள் வந்து துடிக்கும் வழியை பிள்ளைகளை அறிவதில்லை, ஒரு சுமையா தான் நினைக்கிறாங்க. அதனாலதான் முதியோர் இல்லத்துக்கு அனுப்புறான். அதனால வந்து அம்மா சொல்றது என்ன என்ன சொல்றாங்கன்னா, எதிர்காலத்தில் நம் குழந்தைகளை எப்படி வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு அதைத்தான் சிந்திக்கணும். பழம் பழங்கதையே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒண்ணும் பிரயோஜனப்படாது, எந்த பயனும் கிடையாது. எதிர்காலத்தை நோக்கிய வாழ்க்கையில் அந்த இருளான பயணத்தில் நம்ம எப்படி வெளிச்சத்தோடு நடக்க வேண்டும் என்பதைத்தான் அம்மா சொன்னாங்க. மிகச்சிறந்த பேச்சுங்கம்மா, ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நான் கூட உங்களுக்கு பேச வச்சிருப்பேன், நேரங்களே செய்தி முடிச்சு பரவாயில்ல விட்டுட்டேன். அவ்வளவு அருமையாக இருந்தது, சுவையாக இருந்தது.
இன்னும் இருக்குய்யா, செய்தி இருக்கு, இன்னும் செய்தி இருக்கு. அந்த நிமிட காரணமாக முடித்தேன்.
எல்லாரும் பேச
அதுக்காகவையா இன்னும் நேரம் இருக்குன்னு சொல்லுங்க, நான் இன்னொரு நாள் கூட ஒரு அரை மணி நேரம் கூட பேசுறேன்.
அடுத்த முறை வாங்க. எங்க எங்க மாத்தி யோசி வந்து நீங்க கலந்துக்கிறீங்க.
நன்றி நன்றி.
இனிமேல் ரெகுலரா வந்து நான் பேசிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப இப்ப நான் வந்து தினந்தோறும் கலந்துக்கிறேன் ஐயா, இனிமேலும் கலந்துப்பேன்.
வாங்க உட்காந்து.
நன்றியா நன்றியா நன்றி அம்மா.
மிக்க நன்றி ஐயா, நன்றி.